ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா அடுக்கு ரங்கூன் மல்லி. ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பெட்டல் ரங்கூன் மல்லி. இது எந்த அளவுக்கு கலர் அட்ராக்டிவாக பூத்துருக்கு நீங்களே பாருங்கள். ஓகே, ஆனால் சும்மா சூப்பராக அட்டிப்பொலியாக பூத்துருக்கு. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ராக்ரன்ஸுங்க. ஓகே, ஆனால் நல்ல வாசனையான ஒரு ரங்கூன் மல்லி தான் இது. கலரை பாருங்களே, எந்த அளவுக்கு பிங்க் இருக்குது, ரெட் இருக்குது, லைட் பேபி பிங்க் கலர் இருக்குது, ஒயிட் கலர் மொட்டு இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பெட்டல் த்ரீ பெட்டல்ஸ் பூக்கும் கொத்து கொத்தா. அங்கே பாருங்கள், ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்டனுக்கு முன்னாடி தான் வச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா பூத்துருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக நீங்கள் கார்டன் வச்சிருக்கீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக நியூ ஹவுஸ், ஓகே, ஆனால் ஒரு புதுசாக ஒரு வீடு இருக்குது அப்படின்னா முன்னாடி வச்சிங்கன்னா அட்ராக்டிவாக இருக்கும். நிறைய ஃப்ளவர்ஸ். ஓகே, ஆனால் இதனால் பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சி, குருவிகள் பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும், செம்ம ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். ஓகே, ஆனால் இது போலலாம் பாருங்கள், எல்லாமே பூக்கள் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கொத்து கொத்தா அங்கே பாருங்கள், எல்லாமே மேலே பாருங்க, இங்கே பாருங்கள், அப்படியே வீட்டு மேலே ரப்பா கொத்து கொத்தா பூக்கும்.
രണ്ടെണ്ണം മൂന്നെണ്ണം ഇരിക്കണ്ടല്ലോ.
ஓகே, ஆனால் உங்களுக்கு யாருன்னா இந்த மாதிரி ரங்கூன் மல்லி வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக எங்களுக்கு பிளான்ஸ் பாருங்கள்.
മൂന്നെണ്ണം
சூப்பரான பிளான்ஸ்.
മൂന്നെണ്ണം ഇരിക്കണ്ടല്ലോ ഇവിടെ.
ஓகே, ஆனால் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபீட் ஹைட்டில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
രണ്ടെണ്ണല്ലേ? മൂന്നെണ്ണം
எட்டு இன்ச்சு பாட்டில் உங்களுக்கு யாருன்னா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
ഇരു ഈ രണ്ടെണ്ണം കൂടി എടുത്താൽ ഇരുപതാവും. ആ മൂന്നെണ്ണം എടുത്താൽ ഇരുപത്തൊന്ന് എഴുതിക്കോ.
இந்த மாதிரி ரேரான வெரைட்டிஸ் கிரிப்பர் வெரைட்டியில் அவைலபிள் இருக்குது.
മൂന്നെണ്ണം എഴുതി ഇല്ലല്ലേ, രണ്ടെണ്ണം അവിടെ.
ஓகே, ஆனால் அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். Bye bye.
അവർ മൂന്നെണ്ണം എടുത്തേക്കായിരുന്നു.